தொண்டை நாட்டின் பாடல் பெற்ற தலங்களில் இருபதாவது தலமும் பிரளயத்திற்கு பிறகு தோன்றிய முதல் சுயம்புலிங்கம் என்பதால் பெருமான் என வழங்கப்படுகிறார் வாசுகி பாம்பை தன்னுள் அடக்கிக் கொண்டதாலும் ஒற்றி கொண்டதால் ஒற்றி உத்திரம் கொண்ட பெருமான் பரம்பக்த நாகேஸ்வரர் எனவும் தளத்திற்கும் இவ்வூருக்கும் ஒற்றியூர் என பெயர் வந்தது அப்பர் சுந்தரர் சம்பந்தர் என மூவராலும் பாடல் பெற்ற தலம் சுந்தரர் சங்கிலி நாச்சியாரை திருமணம் செய்து கொண்ட சிறப்பை உடைய தலம் கலியநாயனார் அவதரித்த தலம் பேய் கரும்பு இனித்து பட்டினத்தடிகளில் முக்தி பெற்ற புண்ணிய பூமி இவ்வளவு சிறப்பை உடைய இந்த தளத்தில் பெருமான் வடிவில் சுயம்பு மூர்த்தியாக கவசம் சாற்றி அருள்வாளிக்கிறார் வருடத்திற்கு மூன்று நாட்கள் மட்டுமே கவசம் திறந்து பெருமானுடைய நிஜரூப தரிசனம் நம்மால் காண முடியும் இந்த வருடம் வருகின்ற டிசம்பர் மாதம் நான்காம் தேதி மாலை ஆறு மணி முதல் ஆறாம் தேதி இரவு வரை பக்தர்கள் தரிசனம் செய்யலாம் அன்று மாலை ஏழு மணிக்கு ஒற்றியூர் அரசன் மாணிக்க தியாகராஜ சுவாமி திருவேதி உலால் அனைவரும் அனைவரும் கலந்து கொண்டு வலுவுடைய உடனாகிய ஆதி உப்பிடம் கொண்ட பெருமான் திருவருளை பெற வேண்டுகிறோம்